காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் தமிழருவி மணியன் அவர்களின் பெயரில் போலி முகநூல் Facebook பக்கத்தை துவங்கி தவறான முறையில் கருத்துக்களை பதிவு செய்வதை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து காமராஜர் மக்கள் கட்சி காஞ்சி மாவட்ட தலைவர் பெத்ராஜ் அவர்கள் புகார் மனு அளித்துள்ளார். காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் தமிழருவி மணியன் அவர்கள் பெயரில் போலி முகநூல் பக்கம் தமிழர் தமிழருவி மணியன் என்ற பெயரில் தொடங்கி காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் தமிழருவி மணியன் அவர்களின் புகைப்படம் மற்றும் காமராஜர் மக்கள் கட்சியின் செயல்பாடுகளை பயன்படுத்தி தமிழருவி மணியன் அவர்களின் பெயரை பாதிக்கும் வகையில் பதிவுகளை முகநூல் பக்கத்தில் மர்ம நபர் வெளியிட்டுள்ளார். இந்த போலி முகநூல் பக்கம் பற்றி விவரம் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடையே மிகுந்த வேதனையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக காமராஜர் மக்கள் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த முகநூல் பதிவிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் காமராஜர் மக்கள் கட்சியினர் முகநூலை பயன்படுத்தும் மர்ம நபருக்கு குறுஞ்செய்தியை அனுப்பி தெரிவித்தனர். அதனை பொருட்படுத்தாமல் மர்ம நபர் தொடர்ந்து காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் பெயரில் பல்வேறு பொய்யான தகவல்களை பதிவிட்டு வந்துள்ளார். இதனை கண்டித்து காமராஜர் மக்கள் கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பெத்ராஜ் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுவினை அளித்துள்ளார். மேலும் இது போன்று தவறுகளை செய்பவர் யார் என்று தெரியாத மர்ம நபர் இது போன்ற பொய்யான முகநூலை பயன்படுத்தி தவறான தகவலை பரிமாறி வருகிறார் என்றும் பல்வேறு கட்சி தலைவரின் பெயரிலும் இது போன்று பொய்யான முகநூல் பயன்படுத்த உள்ளது அதிகமாக வாய்ப்பு உள்ளது என்றும் இது போன்ற குற்ற சம்பவத்தில் ஈடுபடும் மர்ம நபர்களை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்து சட்டத்திற்கு முன்பு நிறுத்த வேண்டும் எனவும் காமராஜர் மக்கள் கட்சியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மர்ம நபர் பயன்படுத்தும் முகநூல் லிங்க் புகார் மனுவில் கொடுக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். பெத்ராஜ், காமராஜர் மக்கள் கட்சி, காஞ்சிபுரம் மாவட்டம். இன்றைய தினம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் வந்து ஒரு கோரிக்கை மனு ஒன்று வழங்கியிருக்கோம். அதாவது எங்களுடைய மாநில கட்சி தலைவர் திரு தமிழருவி மணியன் ஐயா அவர்களுடைய பெயரில் போலியான ஒரு முகநூல் பக்கம் வந்து கிரியேட் பண்ணி அதில் வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நிதி வசூல் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களும் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அந்த நபரை வந்து கண்டுபிடிச்சி அந்த முகநூல் பக்கத்தை வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளை வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு தலைவருடைய பெயரில் போலியான ஒரு கணக்குகளை வந்து கிரியேட் பண்ணி தவறான தகவல்களை வந்து பரப்பும் கூட காரணத்தினால என்ன மாதிரியான ஒரு தவறான முன்னுதாரணமாக வந்து இந்த சமூக வலைதளங்களில் பொதுமக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னா, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரோட பேரில் வேணாலும் பண்ணலான்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மாநில தலைவருடைய எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுடைய பேரில் ஆரம்பித்த கணக்கு மற்றவங்களும் இதை போய் பார்க்கும்போது நாளைக்கு இந்த தமிழகத்தோட முதல்வரோட பெயர்லையோ இல்லை இந்த நாட்டினுடைய பிரதமரோட பெயர்லையோ இல்லை முறைகேடுகளில் தவறான தகவல்களை பதிவுறதுக்கு தவறான முன்னுதாரணமாக இந்த நபர் இருக்கக்கூடிய இந்த இந்த முகநூல் பக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்கள வந்து கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்து அதே சமூக வலைத்தளங்களில் இவர் இந்த மாதிரி செய்தார், இவருக்கு இந்த மாதிரி தண்டனை கிடச்சிருக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வரணும். அதனால் வந்து மற்றவங்களும் இதை பார்த்து இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் வைக்கக்கூடிய அவர் அந்த முகநூல் பக்கத்தில் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் விஜய் அவர்கள் வந்து நீட் சம்பந்தமாக ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்து வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் உரை எழுதி கொடுத்ததா வந்து அந்த முகநூல் பக்கத்தில் வந்து போட்டிருக்காரு. அது முற்றிலும் தவறான தகவல். அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் பயணம், அரசியல் படிக்கிறதுக்காக லண்டன் பயணிக்கிறது சம்பந்தமாகவும் அதில் ஒரு கருத்து தெரிவி தெரிவித்திருக்காங்க. அதுவும் தவறான தகவல். ஸோ ஆகையால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இனி வரும் காலங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த நபரை யாருன்னு கண்டுபிடிச்சி அது தக்க தண்டனை வழங்கணும். இது மற்றவங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம், எஸ்பி சார்ட்ட கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.